ஆ சார்.
இன்னைக்கு வ உ சிதம்பரனாருடைய பிறந்த நாள். இன்னைக்கு அவருக்கு மாலை அணிவித்து பெருமை சேர்த்ததுல மிக மகிழ்ச்சி கொள்கிறோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த சிலை ஏறி பண்ணலாம்னு பாத்தீங்கன்னாக்கா சிலை உடஞ்சிருக்கு. அரசாங்கம் இதற்கு உடனடியாக ஒரு தீர்வு கண்டு அதுக்கு உண்டான நல்ல சிலையை மாற்றி அவருக்கு சிலை அமைக்க வேண்டும். அவருடைய தியாகத்தை ஒரு எல்லாத்தையும் நம்ம மறக்கக்கூடிய ஒரு நிலைக்கு உருவாக்கிட்டோம். இன்னைக்கு ஒரு சிறந்த வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞர் தன்னுடைய அறிவு திறமையால ஒரு இண்டஸ்ட்ரிஸ்டா மாறி ஒரு கப்பல் துறையே உருவாக்கினாரு. ஆங்கிலேயனை எதிர்த்து ஏழைகளுக்காக உருவாக்கினாரு. அதை கண்டு வெகுண்ட இந்த கப்ப ஆங்கிலேயர் கப்பலுடைய பயணப்போக்குடைய செலவுகளை எல்லாம் குறைத்து பேசஞ்சருக்கெல்லாம் ரேட்டெல்லாம் குறைச்சானுங்க. அந்த அளவுக்கு பயத்தை ஏற்படுத்தினாரு. ஆனா அப்பேற்பட்ட தியாக செம்மல் இன்னைக்கு சிறையில வாடி செக்கிழுத்து மரணம் அடைந்தாரு. இன்னைக்கு அரசாங்கம் அதற்கு உண்டான செயல்களை செய்யணும். இவளையெல்லாம் மறந்துட்டதுனாலதான் நாம இன்னைக்கு நாட்டை வந்து கொள்ளையர்களுடைய நாடா மாறி மாறிக்கொண்டு வருகிறது. இவர்களெல்லாம் மறக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அரசாங்கம் உடனடியாக அது நடவடிக்கை எடுக்கணும். கோர்ட்ல இதுக்கு உடனடியாக தீர்வு காணும்.
அதுதான். ஆ, அதுக்கு மேலே அது போட முடியல.